பெரிய பாலைவனத்தில் ஒரு குட்டி ஒட்டகம் இருந்தது. அதன் பெயர் சமி. சமிக்கு ஒரு நல்ல பழக்கம். யாரேனும் சிக்கலில் இருந்தால் உடனே உதவி விடுவான். ஒரு கடும் வெயில் நாளில் சமி மணலில் படுத்திருக்கும் ஓநாயைக் கண்டான். தண்ணீர் இல்லாமல் வாடிப்போனது. சமி யோசித்தான். இவன் ஆபத்தானவன். ஆனாலும் உயிரை காப்பதுதான் பெரியது. அவன் தன்னிடமிருந்த தண்ணீரை முழுவதும் ஓநாய்க்கு கொடுத்தான். ஓநாய் நன்றி உணர்ச்சியால் கலங்கியது.
அடுத்த நாள் ஒரு முயல் மணல் குழியில் சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது. சமி தனது நீளமான கால்களைத் தாழ்த்தி முயலை மேலே இழுத்துவிட்டான். முயல் மகிழ்ச்சியாக, நீ இல்லையென்றால் நான் பிழைக்க மாட்டேன் என்று சொன்னது. மூன்றாம் நாள் தன் கூட்டத்தை தவறவிட்ட ஒரு மானை சமி கண்டான். நான் உயரம், உனக்கு பாதை காட்டுறேன், பயப்படாதே என்று அதை ஆறுதல் படுத்தினான். உயரமான மணற்குன்றின் மீது ஏறி மானின் குடும்பத்தை கண்டுபிடித்து சேர்த்தான். ஆனால் ஒரு நாள் பெரிய மணற்சூறாவளி எழுந்தது. அனைத்து விலங்குகளும் பயத்தில் ஓடின. சமி மட்டுமே அமைதியாக இருந்தான். எனக்கு மட்டும் பாதுகாப்பு வேண்டாமே, எல்லாரையும் காப்பாற்றணும் என்றான். ஓநாய் முயல் மானை அழைத்து பெரிய கல்லின் பின்னால் பாதுகாத்தான். சூறாவளி முடிந்ததும் மூன்று விலங்குகளும் சேர்ந்து சமிக்கு தண்ணீர் பானை, பனை இலை குடை, மேலும் ஒரு பாதுகாப்பு மணி பரிசாக கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த பாலைவனத்தில் நீங்கதான் எங்களுக்கு உண்மையான நண்பர் என்று. சமி சிரித்து, உதவி செய்வது பலவீனமில்லை, அது மிகப்பெரிய வலிமை என்றான்.
பிறருக்கு உதவி செய்தால் வாழ்க்கை நமக்கு பெரும் நன்மைகளை திரும்பத் தரும்.